Thaiveedu December இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மல்லாவியில் கிடைக்கப்பெற்ற ஈழத்தமிழர் தொன்மையை உணர்த்தும் சுடுமண் உருவங்கள். எழுதி வாசிப்பவர் சாணியன் டனுசா வாசன். இலங்கை தீவின் வடமாகாணத்தில் அமைந்துள்ள முல்லைத்தீவு மாவட்டத்தின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள பிரதேசமே துணுக்காயாகும். இருபத்தி ஒரு கிராம அலுவலகர் பிரிவுகளை கொண்ட இப்பிராந்தியமானது அக்கால பகுதியில் அடங்காப்பற்று வன்னியின் ஒரு பகுதியாக துணுக்காய் பிரதேசம் உள்ளடங்கி இருந்தது. இத்துணுக்காய் பிரதேச எல்லைக்குட்பட்ட இடங்களில் மன்னர்கள் அமைத்த குளங்கள், ஆலயங்களின் வழிபாட்டு சின்னங்கள், செங்கல் அழிபாடுகள், கருங்கற் தூண்கள், சுடுமண் உருவங்கள் என்பன காணப்படுகின்றன. இவ்வாறு இப்பகுதியில் ஆங்காங்கே தொல்லியல் சின்னங்கள் சிதறி கிடந்தாலும் அவை தொல்லியல் திணைக்களத்தினால் ஆவணப்படுத்தப்படவில்லை. துணுக்காய் பகுதிக்குட்பட்ட கிராமமான மல்லாவியிலும் தமிழர் தொன்மையை உணர்த்தும் வகையில் தொல்லியல் எச்சங்கள் ஆங்காங்கே சிதறி கிடக்கின்றன. அதாவது ஆரம்ப காலம் தொட்டே தமிழர்கள் வாழ்ந்தமைக்கு மிக முக்கிய காரணம் இப்பிரதேசத்தின் எல்லையில் ஓடும் பாலியாறு. பாலியாற்றுக்கு குறுக்கே அணை கட்டப்பட்டு பிரதான நீர்த்தேக்கம் ஒன்று அமைந்துள்ளது. இதுவே மகாவம்சம் கூறும் பொலிவாவி எனப்படும் வவுனிக்குளமாகும். இப்பாலியாற்று கரையினை அண்டி ஆதி குடியிருப்புகள் இருந்தமைக்கான சான்றுகளாக இப்பகுதியில் சிதறி கிடக்கும் கருப்பு, சிவப்பு மட்பாண்டங்கள், சுடுமண் சிற்பங்கள், கற்றூண்கள் என்பவற்றை கூறலாம். இவற்றின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே இங்கே ஆதிகால குடிகள் வாழ்ந்துள்ளனர் என்பதனை அறிய முடிகின்றது. இக்கால பகுதியில் மல்லாவி குளம், ஆலங்குளம், தேராங்கண்டல் குளம், பட்டம் கட்டிய குளம் என்பவற்றை அண்டியே ஆதி குடியிருப்புகள் தோற்றம் பெற்றன. இதனை இங்கு கிடைத்த மட்பாண்டங்கள், சமய சின்னங்கள், செங்கற்கள் உறுதி செய்கின்றன. குறிப்பாக சுடுமண்ணாலான இருபதிற்கும் மேற்பட்ட மனித முக உருவங்கள், பத்திற்கும் மேற்பட்ட விலங்குகளின் முகபாகங்கள், ஒரு பறவையின் வடிவம், ஐந்து நாக உருவங்கள், ஐம்பதிற்கும் மேற்பட்ட கொம்புகள், நாற்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட காலுருவங்கள், உடைந்த பாத்திரங்கள், கட்டியுடன் கூடிய பானை, சட்டி, மூடிகள் என்பன மல்லாவியின் வயல்வெளிகளிலும் காடுகளிலும் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மேற்குறிப்பிட்ட குளங்களை அண்டிய வயல் பகுதிகளில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஐந்து சுடுமண் மனித உருவங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும். இப்பகுதியின் வயல்வெளிகளில் உள்ள பட்டங்கட்டிய குளத்தினை அண்மித்த பகுதியொன்றில் ஒரு சிவன் சிலை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அவ்விடத்தில் ஆலயம் ஒன்றினை அமைத்து இப்பிரதேச வாழ் மக்கள் இன்றும் வழிபட்டு வருகின்றனர். இவ்வாலயத்திற்கு அண்மையில் ஒரு சிறிய கிணறு கண்டுபிடிக்கப்பட்டது. மல்லாவியின் பாலியாற்றங்கரையை அண்மித்த வயல்வெளியில் அரச மரத்தின் கீழ் வட்ட வடிவிலான கருங்கல்லில் நாகப்பாம்பு போன்ற ஒரு வடிவம் செதுக்கப்பட்டுள்ள நிலையில் உள்ளது.
இன்றும் மக்கள் வழிபடுகின்ற ஆலயமாக அது காணப்படுகின்றது. பெரிய செங்கற்கள், தூண்டாங்கு கற்கள் என்பன இவ்வாலயத்தை சுற்றி காணப்படுகின்றன. இவ்வாறான சான்றுகளின் அடிப்படையில் மல்லாவி பிரதேசத்தில் நாக இனக்குழுக்கள் வாழ்ந்திருக்க வேண்டும். இக்கருத்தை வலுப்படுத்தும் நம்பத்தகுந்த ஆதாரங்களாக கருங்கல்லில் செதுக்கப்பட்ட நாக வடிவமும் மற்றும் சுண்ணாம்பாலான ஐந்து நாக உருவங்களும் உள்ளன. வன்னி பிராந்தியத்தில் மாமடுவ, கட்டுக்கரை, பெரிய புளியங்குளம், மாதோட்டம் போன்ற இடங்களில் பெருங்கற்கால மக்கள் வாழ்ந்தமைக்கான ஆதாரங்கள் காணப்படுவதால் மல்லாவி பிரதேசத்தின் தொடக்க கால மக்கள் பெருங்கற்கால மக்களாக இருக்கலாம் என கருத முடிகின்றது. ஏனெனில் பெருங்கற்கால குடியிருப்புகள் குளங்களை மையப்படுத்தியே தோற்றம் பெற்றன. அதனை உறுதிப்படுத்தும் வகையில் மல்லாவி, உயிலங்குளம், ஐயங்கன்குளம், கோட்டகட்டியன்குளம், தென்னியங்குளம், அனிச்சியன்குளம் போன்ற இடப்பெயர்கள் விளங்குகின்றன. இவ்விடங்களிலுள்ள குளங்களை அண்மித்த பகுதிகளில் அதிக தொல்லியல் சான்றுகள் காணப்படுகின்றன. எனவே இதன் அடிப்படையில் பெருங்கற்காலத்தை தோற்றுவித்த நாகர்கள் இங்கு ஆதிகாலம் தொட்டே வாழ்ந்திருக்க கூடும் என கருத இடமுண்டு. தமிழர்களிடையே பாம்பு புற்றை வழிபடும் மரபு மிகவும் தொன்மை காலம் தொட்டே காணப்படுகின்றது. அதாவது மரநிழலின் கீழ் உள்ள பாம்பு புற்றை படையல் செய்து வழிபட்ட மக்கள் காலப்போக்கில் ஆலயம் அமைத்து கர்ப்ப கிரகங்களில் வைத்து வழிபடுகின்றனர். மல்லாவி பிரதேசத்தின் ஆதிகால மக்கள் இப்புற்று வழிபாட்டை வழிபட்டமைக்கு சுண்ணாம்பாலான புற்று வடிவில் அமைக்கப்பட்ட சிற்பம் கிடைத்துள்ளமை சான்றாகும். மற்றும் இப்பிராந்தியத்திற்கு அண்மையிலுள்ள புத்துவட்டுவான் ஆலயத்தில் இன்றும் புற்று வழிபாடு சிறப்பாக இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. எனவே மல்லாவி பிராந்தியத்தில் வாழ்ந்த ஆதிகால மக்கள் நாக வழிபாட்டினை மேற்கொண்டுள்ளமை புலப்படுகின்றது. இதற்கு சான்றாக இப்பிரதேசத்திற்கு அண்மையிலே நாகப்படுவான் தொல்லியல் மையம் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். இங்கு வாழ்ந்த பூர்வீக மக்கள் சிவ வழிபாட்டினை மேற்கொண்டமைக்கு சான்றாக சிவனுடைய சிலை ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இச்சிலை இங்குள்ள யோகாம்பிகை ஆலயத்தில் வைத்து இன்று பூசித்து வருகின்றனர். மற்றும் பீடத்துடன் கூடிய ஒரு தெய்வ உருவச்சிலை வயல்வெளியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதில் நடுவில் ஒரு உருவமும் அதன் இருமருங்கிலும் வெவ்வேறு உருவங்களும் இணைந்த வகையில் காணப்படுகின்றன. இதனையும் அக்கால மக்கள் வழிபாட்டிற்காக பயன்படுத்தி உள்ளார் என கருத முடியும். இதே போன்று சுடுமண்ணாலான குதிரையின் காதுகள், கால்கள் மற்றும் யானை முகங்கள், கால்கள், தும்பிக்கைகள் என பல உடைந்த எச்சங்களும் பல விலங்குகள், பறவைகளின் உருவங்களும் கிடைக்க பெற்றுள்ளன.
காதணி, கழுத்தணி, காற்சலங்கை, வளையல்கள் அணிந்தபடி சுடுமண் உருவங்கள் இங்கு கிடைக்க பெற்றுள்ளன. இவற்றை வைத்து நோக்கும் போது இப்பிரதேச ஆதிகால மக்கள் ஆபரணங்கள் அணிவதிலும் கலைகளிலும் ஆர்வமுடையவர்களாக இருந்துள்ளமையை அறிய முடிகின்றது. சுடுமண்ணாலான இசைக்கருவி மற்றும் கெட்டியுடன் கூடிய பானை என்பவற்றோடு மட்பாண்டங்கள், சட்டிகள், மூடிகள் என்பவற்றில் பல வடிவங்கள் கிடைத்துள்ளன. கோட்டலங்காரம், சங்கிலி அலங்காரம் மற்றும் சதுரப்பட்டி அலங்காரம் என பல அலங்கார வேலைப்பாடுகளுடன் மட்பாண்டங்கள் கிடைத்துள்ளன. எனவே இவற்றிலிருந்து ஆதிகால மக்கள் கலைநயம் மிக்கவர்களாக காணப்பட்டுள்ளனர் என்பதனை விளங்கிக் கொள்ளலாம். இப்பகுதியை சுற்றியுள்ள கிராமங்களில் குறிப்பாக ஐயங்கன்குளம் கற்சிதைவுகள், புத்துவட்டுவான் செங்கல் இடிபாடுகள், கோட்டகட்டியன்குளம் எச்சங்கள், பழைய முருகண்டி கட்டட இடிபாடுகள், தென்னியன்குள அழிபாடுகள், ஆலங்குள தொல்லியல் எச்சங்கள், கல்விளான் அழிபாடுகள், அணிச்சியன்குள கருங்கல், பாலியாற்றங்கரையை அண்மித்து காணப்படும் மட்பாண்டங்கள் என்பவற்றை பார்க்கும் போது மல்லாவி பிரதேசத்தில் அதிகால மக்கள் குளங்களை அண்டி குடியேறி வாழ்ந்துள்ளமை தெளிவாகின்றது. மல்லாவியில் குறிப்பிட்ட இடத்தை சுற்றி காடுகளிலும் வீதியோரங்களிலும் நீர் வடிந்தோடுவதற்கென வெட்டப்பட்ட கால்வாய்களிலும் அதிக மட்பாண்டங்கள், ஓடுகள் காணப்படுகின்றன. எனவே இவற்றினை அடிப்படையில் மல்லாவி பிரதேசத்தில் ஆதி மக்கள் பரவலாக வாழ்ந்துள்ளமை புலனாகின்றது. மல்லாவியில் மேலாய்வில் கிடைத்த சுடுமண் உருவங்களிலிருந்து தமிழர்களின் பிரதான குடியிருப்பு ஒன்று இப்பிராந்தியத்தில் காணப்பட்டுள்ளமை உறுதியாக தெரிகின்றது. குளத்தை அண்டியே இச்சின்னங்கள் காணப்படுவதில் இருந்து குளத்தை மையப்படுத்திய நிலையில் தோன்றிய குடியிருப்பாக அமைந்துள்ளது. மேலும் இதனை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் இப்பிரதேசத்திற்கு வடக்கே பூநகரியும் தெற்கே கட்டுக்கரை போன்ற வரலாற்று தொன்மை வாய்ந்த குடியிருப்பு மையங்களும் காணப்படுவதனால் இவற்றினை அடிப்படையாக கொண்டு மக்கள் பரந்துபட்ட அளவில் மல்லாவி பிராந்தியத்தில் வாழ்ந்துள்ளமையை அறிய முடிகின்றது. மல்லாவி பிரதேசத்தில் கிடைத்த சுடுமண் சிற்பங்களையும் மட்பாண்டங்களையும் கருங்கல்லில் உள்ள நாக உருவம் என்பவற்றை பேராசிரியர் ப புஷ்பரட்னம் அவர்கள் நேரடியாக வருகை தந்து பார்வையிட்டு கருத்து கூறுகையில், மல்லாவி பிரதேசத்தில் பரவலாக ஆதிக்குடிகள் குளங்களை அண்டி குடியேறி வாழ்ந்துள்ளதுடன் இவர்கள் நாக வழிபாட்டினை மேற்கொண்டுள்ளனர் என்பதும் புலனாகின்றது என கூறினார். எனவே இவற்றின் அடிப்படையில் நோக்குமிடத்து மல்லாவி பிரதேசமானது நகர நாகரிகத்தை தோற்றுவித்த பெருங்கற்கால மக்கள் வாழ்ந்த பிராந்தியமாக காணப்படுகின்றது. சுடுமண் உருவங்கள், கருங்கற்கள், கருங்கல்லில் நாக உருவங்கள், தூண்தாங்கு கற்கள், செங்கற்கள், மட்பாண்ட ஓடுகள் என்பன இப்பகுதியில் இருந்து பரவலாக கிடைத்ததிலிருந்து இங்கு வாழ்ந்த ஆதிகால மக்கள் தமிழர்களாக இருக்கலாம் என ஊகிக்க முடிகின்றது.
இம்மக்கள் நாக வழிபாடு, ஐயனார் வழிபாடு, சிவ வழிபாட்டினை மேற்கொண்டவர்களாகவும் கலையார்வம் மிக்கவர்களாகவும் இருந்துள்ளமை புலனாகின்றது. எனவே இவர்கள் பெருங்கற்காலத்தை தோற்றுவித்த நாக இனக்குழுவாக இருக்கலாம் என ஊகிக்க இடமுண்டு. இருப்பினும் இங்கு கிடைத்த சான்றுகளின் அடிப்படையில் மக்கள் இரண்டாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னரே குளங்களை அண்டி குடியேறி வாழ்ந்துள்ளமையினை ஐய தெரிவுபட நிரூபணமாகின்றது. நன்றி.